வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Oil and Natural Gas Corporation ONGC 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 276ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 234 ரூபாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகுது. ஃபண்டமெண்டல் மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபின்னு பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. எப்போ இவங்களுக்கு மார்க்கெட்டில் டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போ இவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பெக் டிடிஎம் பார்த்தோம்னா -0.8ல் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக, இப்போ இதுவுமே ஒரு அட்வான்டேஜ் தான் இருந்தாலும் இன்னும் எந்த சைடு போக போகிறாங்கிறது நமக்கு தெரியாததுனால கொஞ்சம் பாசிட்டிவாக டேர்ன் ஆகி கன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். பெக் ரேங்கிங் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் வந்து இப்போதைக்கு 1.6 மைனஸில் இருக்குது. இந்த பெக் ரேங்கிங்கிறது நம்ம இதில் கிரியேட் பண்ணிக்கக்கூடிய ஃபார்முலா. ஸோ இப்போ அந்த இது பிரகாரம் நம்ம ஆல்ரெடி அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். பீட்டர் லிஞ்சோட ஃபார்முலாவை தான் நம்ம எடுத்து பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ அந்த ரேஞ்ச் அந்த இதில் இருக்கக்கூடிய ரேங்கிங்கிறது -1.6ன்னு இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு கன்ஃபர்மேஷன் எடுக்கிற வரை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் டிசிஷன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெட் கேஷ் ஃப்ளோ வந்து -3.9 இருக்குது. போன வருஷம் ரிலேட்டிவ் ரிட்டர்ன் NIFTY 50யோட -19.5 கொடுத்துருக்குறாங்க. இந்த வருஷம் எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு பார்ப்போம். பீட்டா ஸ்கோர் 1 இயரில் 1.09 அப்படிங்கும்போது நார்மல் வாலட்டிலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஒரு 5 to 10, 5% கூட இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், பாயிண்ட் இது வந்து 5% தான் வந்து வேரியேஷன் இருக்குது. 5% இப்போ இறங்கிட்டு 2026ல் இறங்கிட்டு எகைன் திருப்பி 5% 2027க்கு வந்து ஏறுதுங்கிற மாதிரி தான் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் இருக்குது. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 2026க்கு 14.3 அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இவங்களுடைய 2026ல் இருக்கக்கூடிய பிஹேவியருக்கான மார்க்கிங் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி 2025ல ஹை அண்ட் லோ எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹை வந்து 274 வச்சிருக்கிறான். அது ஜனவரி மாதம் 2025ல் வச்சிருக்கிறான். லோ 205 வச்சிருக்கிறாங்க, ஏப்ரல் 2025ல வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த தரவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் வந்து சைட்வேஸில் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த இதில் நமக்கு பிரேக் பாயிண்ட் 240. ஸோ இப்போ அதை ஒட்டி தான் அப்படியே ட்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கு. இப்போதைக்கு பிரேக் பாயிண்ட்டை காட்டிலும் கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த ட்ரெண்ட் வந்து கரெக்டிவ் ட்ரெண்ட். இப்போ பிரேக் பாயிண்ட்டை காட்டிலும் கீழே வந்துட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த இது வந்து ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டாக லீடு எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இனிஷியலாக இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் பாயிண்ட் 207, தென் S2 172, S3 138. நமக்கு எந்த லெவலுக்கு வருதுங்கிறத பார்ப்போம், பெர்ஃபார்ம் பண்ணுறான்னு பார்ப்போம். சப்போஸ் பிரேக் பாயிண்ட்டை மேலே உடச்சி இப்போவே மேலே போகிறான், ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷை வந்து கன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு மேலே போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க R1 262லேருந்து 275, R2 296லேருந்து 306, R3 330லேருந்து 340 அப்படிங்கிற லெவலுக்கு நமக்கு இப்போதைக்கு ஃபார்முலாவில் கிடச்சிருக்கு. பார்ப்போம் இவங்க இந்த வருஷம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.